ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா பிரான்மலை அடிவாரம் வார்ப்பட்டு கிராமத்துல தான் வந்திருக்கோம். இங்கே நிறைய முள் மரங்கள்லாம் இருக்கு. முள் மரங்களை சுற்றி கீழே நிறைய பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் இருக்கு. இந்த பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் எப்படி வந்துச்சுன்னா மக்களால தூக்கி எறியப்பட்டு அது காத்தால வந்து இங்க விழுந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, எவ்வளோ சுத்தி ஃபுல்லா பிளாஸ்டிக்ஸ் தான் இருக்கு. இது வந்து இப்போ வந்து மீன்களுடைய உடம்புல எல்லாம் மைக்ரோ பார்ட்டிகல்ஸ் எல்லாம் வந்திருக்கு. பிளாஸ்டிக் உடைய மைக்ரோ பார்ட்டிகல்ஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ மனிதர்களுடைய பிளட்ல நுண்துகள்கள், பிளாஸ்டிக் உடைய நுண்துகள்கள், மைக்ரோ பார்ட்டிகல்ஸ், பிளாஸ்டிக் உடைய மைக்ரோ பார்ட்டிகல்ஸ் எல்லாம் பிளட்ல கலந்துருக்கு அப்படின்ட்டு இப்ப ரிசர்ச்ல சயின்டிஸ்ட் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால பிளாஸ்டிக்கை வந்து தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க அப்படின்ட்டு நான் வந்து ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். இங்க பாருங்க இவ்வளோ பிளாஸ்டிக்ஸ் இருக்குன்ட்டு. பிளாஸ்டிக் தயவு செஞ்சு முக்காவாசி அவாய்ட் பண்ணுங்க. அல்லாட்டி பிளாஸ்டிக் வந்து நீங்க யூஸ் பண்றதா இருந்தா நல்லா ப்ராப்பரா டிஸ்போஸ் பண்ணுங்க. இந்த பிளாஸ்டிக் தயவு செஞ்சு நீங்க வந்து யூஸே பண்ணாதீங்க. இந்த பிளாஸ்டிக்னால பாருங்க எவ்வளோ ஆபத்துகள் பாருங்க. இங்க பாத்தீங்களா? ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள்.